வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். சுதந்திர போராட்ட தியாகி வ உ சியின் நூற்று ஐம்பத்தி மூன்றாவது பிறந்த நாளையொட்டி அவரது திருவுருவச் சிலைக்கு அகில இந்திய சைவ வேளாளர் சங்கத்தின் சார்பாக மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் அகில இந்திய சைவ வேளாளர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் டாக்டர் மயில்வேல் பிள்ளை, மாநில தலைவர் ஏ ஆர் லட்சுமணன், மாவட்ட தலைவர் வக்கீல் டாக்டர் எஸ் ஆறுமுக நயினார், மாநில கௌரவ தலைவர்கள் புரொஃபஷனல் கொரியர் மேகலிங்கம், மனக்காவலன், மாநில பொருளாளர் ஏ எஸ் முத்து, மாநில துணைத் தலைவர்கள் ராஜமுருகன், தாயன்பன் பள்ளி தாளாளர் கணேஷ்குமார், வக்கீல் கண்ணன் மற்றும் கிளை சங்கங்களின் தலைவர்கள், உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். சைவ வேளாளர் சங்கத்தின் பிரபலர் அருணா கார்டியா கேர் டாக்டர் அருணாச்சலம், சங்கத்தின் மாநில மகளிரணி தலைவி சொர்ணலதா அருணாச்சலம் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.